நீதமூன்றும் வரம்பனு விலகிடாமல் தன்னமாயிருந்து வாழும் ஜனங்களே பதற வேண்டாம்.
திண்ணமாய் தன்னம் தன்னால் சிறப்புடன் இருந்து வாழ்வீர். எண்ணமேதொன்றும் இல்லை, எளிமையும் இல்லை கண்டீர்.
உன்னிலும் பெரியோனாக ஒருவனுள் உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியோனாக தழைத்து நீடிருந்து வாழ்வீர்.
என்னிலும் பெரியோர் நீங்கள், யானுங்கள் தனிலும் மேலோன். பொன்னில ஊற்று வீசும் பொன்பதி உகந்து வாழ்வே.
உன்னிலும் பெரியோனாக ஒருவனுள் உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியோனாக தழைத்து நீடிருந்து வாழ்வீர். ஐயா எப்படி சொல்லாரு? நம்மளுக்கு தானே சொல்லாரு. அப்போ உன்னிலும் பெரியோனாக ஒருவனுள் இருந்து உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியோனாக தழைத்து நீர் இருந்து வாழ்வீர். என்னிலும் பெரியோன் நீங்கள். ஐயா எவ்வளோ தூரம் மேன்மை நம்மள வச்சிருக்காரு இல்லையா? ஐயாவுக்கு பெரிய ஆள் யாராவது இருக்காவளாங்க? இந்த உலகத்தில் யாராவது இருக்காவளா? இல்லைல்ல. அப்போ அதையும் மதித்து என்னிலும் பெரியோன் நீங்கள், யான் உங்கள் தன்னிலும் மேலோன், பொன்னில ஊற்று வீசு பொன்பதி உகந்து வாழ்வீர். இந்த பொன்பதியில் உகந்து வாழ்வதற்கு நம்ம என்னையும் பொன்பதியை காணாது. அப்போ நம்ம மனசுல இருக்கிறது எண்ணங்கள் எல்லாம் அழுக்கெல்லாம் மாற்றணும் இல்லையா? போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூனியம் இதெல்லாம் அடுத்தவனை கெடுத்து சொல்ல இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு உபதேசம் பண்ணணும்னு எப்படி சொல்லணும்? முதல்ல எப்படி தொடர்ந்து அதே போல கடைசி வரை அதை நிறைவேற்றணும். எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதான். நம்ம ஐயாவிட்ட வந்து பிரித்து யாரையும் பேசக்கூடாது. அதுதான் சொல்லுது. என்னிலும் பெரியோர் நீங்கள், யான் உங்கள் தனிலும் மேலோன், பொன்னில ஊற்று வீசும் பொன்பதி உகந்து வாழ்வீர். அந்த பொன்பதி உகந்து வாழணும்னா எப்படி இருக்கணும்? நம்ம மனசுல இருக்க அழுக்கு அவ்வளவு தூரம் மாற்றணும் இல்லையா? தூரம் மாற்றினா தான் அந்த எண்ணங்கள் வரும். அதே போல அந்த அழுக்கு இருந்தால் பல பல எண்ணங்கள் மாறும். அதுதான் சொல்லுவாரு. ம்.
ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவுமுற்று தர்மமும் நெறியும் கற்று.
வேணு நீர் காலமெல்லாம் விண்ணியருடனே வாழ்ந்து. ஓ ஆமா, மணி அடிக்கணும் ஐயா. கொலவை போட தெரிஞ்சாலும் கொலவை போடணும். சொன்ன உடனே போடணும்.
ஆ. ஆணுடன் பெண்ணும் வெற்றி
பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தருமமும் நெறியும் கற்று வேணும் நீர் காலமெல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதர் பொற்பதம் பெற்று வாழ்வீர்.
தான் வேணும் நீர் காலமெல்லாம் மெல்லிய வாழுவீர். மனுக்கள் அவர்க்கே வாய்த்த சட்டம் இதருளி.
தனுக்கள் பெரிய சந்த மிருகங்களுக்கும்
ஒன்றாக கூடி ஒத்த ஓரினம் போல்
நன்றாக உதலத்தில் நன்னீர் குடித்து மிக
வாழ்ந்திருங்கோ என்று வைகுண்டர் மிக சட்டமிட்டார்.
வாழ்வந்த ஜந்துகளுக்கு வைகுண்டர போது
பிச்சி குழைந்து மேவி ஓரினம் போல்
பட்சி பறவைகளுக்கு பாங்காக சட்டமிட்டு
ஊர்வனங்களுக்கும் ஒரு போலே சட்டமிட்டு
பாருகத்தில் நீங்கள் பசுமையாய் வாழும் என்று
தேவர் தெய்வார்க்கும் தெய்வ ஸ்திரிமார்க்கும்
மூவர் முனிவருக்கும் முக்கோடி தேவருக்கும்
எல்லோருக்கும் நன்றாய் இயல்பாக சட்டமிட்டு
வல்லோர்களான வைகுண்ட மாமணியும்
செங்கோலும் ஏந்தி சிங்காசனம் இருந்து
மங்காத தேவரம்பை மாதரிருபுறமும்
சிங்காரமாக தேன்போல் மறை வீச
சான்றோர் ஏவல் தன்னுள்ளக மகிழ்ந்து
இவ்வேவல் செய்து நித்தம் பணிமாற
சத்தியங்கள் கூறி கவரி மிக வீச
கெட்டியாய் சான்றோர் கிருபையுடன் மகிழ்ந்து
பாவித்து நித்தம் பரம வைகுண்டரையும்
சேவித்து போற்றி அபிஷேகம் செய்திடவே
கன்னியர்களோடும் காதலாய் தான் ஈன்ற
வணங்கிய சான்றோர் மக்கள் வணங்கியோடு
ஆதி வைகுண்டம் ஆனந்த நாரணரும்
நீதியாய் தர்ம நேரோர் மணி தூக்கி
சிங்காசனத்தில் சிவசூரிய குடைக்குள் கங்காதரனார் கற்பினையை உள்ளிருத்தி ஆண்டவரனும் ஆதி முறைப்படியே சான்றோர்கள் போற்ற தகும
ஆண்டனர் ஆண்டிருந்தரசு செய்ய ஐவரை போல நீதம் ஓண்டிரும் இனிது வாழ பூதல மனுவோர் வாழ.
பூண்டிடும் அருளா செல்வம் குணமுடன் மகிழ்ச்சி கூர்ந்து வேண்டிரும் செல்வமோங்க வேற்றுமை இல்லா வாழ்ந்தார். தருமமாய் புவியில் உள்ள ஜனங்களும் வலது செந்தும் பொறுமையாய் வாழும் போது புரந்தர வானோ விண்ணோ நன்மையாய் அவரும் கூட நாடொன்றாய் மேவி வாழ வன்மமே இல்ல வண்ணம் வைந்தரும் புவியை ஆண்டார்.
பொறுமை ஆண்டனர் புவிதிரி மூன்றிலும் ஓரினம் போண்டனர் ஒருவன்று குலாவி வைந்தரும்.
தாண்டிய ஓர்குடை தாங்கு குவலயம் மூன்றிலும் ஒரு மொழி முகுந்தன் வாழ்ந்தன.
இதே போல
பருதியும் மதியன பவந்து சேவன கருதியும் முகமணம் கமழ்ந்து கைமலர் அறுதியும் மலர் முகல் அணிந்து பூவி சுருதியும் முறைவழி தூக்கி வாழ்ந்தனர். பொன்முக அருளது பொறுமியாவியே அன்முகமதியும் அமர்ந்து புகுந்திரு இன்முகமதியிலும் இருந்து லாவியே பொன்முக வைந்தர் புயத்தில் வாழ்ந்தன. முதமுக வானவர் மூன்றன ஒன்றினர் சதையித காலன சமைந்து வாழ்ந்தனர். உதவன மனமும் உவந்துலாவியே மிதம் நினை வளர்வர நிறந்து வாழ்ந்தன.
சீரணி உமையாள் பங்காய் சிவமகிழ்ந்தினிது வாழ நாரண திருவும் வாழ நான்முக வேதம் வாழ.
வாரண வானவர் லோக மாதவர் எல்லாம் வாழ காரண கன்னியான கமல பூமாது வாழ.
இப்படி அந்த திருஏடு வாசிப்பு நிறைவு பெற்றவுடனே எல்லா மக்களுக்கும் வாலி வாலி என்று சொல்லி அந்த வாலி விருத்தத்தை ஐயா சொல்லுகிறார். பதினேழு நாள் ஐயாவுடைய திருஏடு வாசிப்பு நடத்தக்கூடிய இடத்துல நமக்கு பத்து நாளையில் ஐயா திருஏடு வாசிப்பும் திருநாளும் ஒன்று போல நடத்தியிருக்காரு. இந்த இடத்துலயாவது எப்படி நடத்துவாங்களா? ஆனால் அதுக்கு ஆளும் கிடையாது. நல்லா கேட்கணும். ஒரு தொட்டு பிடிக்கிறதுக்கு யாருன்னாலும் வரமாட்டாங்க. நான் பத்து நாளும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்போ அதே அதுக்குள்ள பிள்ளைகளை நியமித்து அந்த இடத்துல அந்த பதியை வளர்றதுக்கு தான் மக்களை சேர்த்து வச்சிருக்காரு. ஆகையினால இதுல இருந்து நம்ம கவனிக்கணும் இல்லையா? அதைத்தான் சொல்லாரு, எல்லா மக்களும் நீங்கள் ஒன்று போல இருந்து வாழணும், பிறருக்கு நம்ம உதவி பண்ணி அதே போல அந்த எண்ணங்களோட இருந்து எண்ணங்களை பரல விடக்கூடாது. எல்லா மக்களும் வேணும், எல்லா மக்களும் ஒன்று போல இருந்து வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்களை ஐயா நிறைவேற்றி கொண்டு வராரு. இதே போல ஐயா நிச்சயித்தபடி மக்களுக்கு சில உபதேசங்களையும் ஐயா சொல்லியிருக்கார். அதை நம்ம காது கொடுத்து கேட்கணும். ஆணவம், அதிகாரம், டம்பம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் இருக்கு. ஆனா இனி வருங்காலத்துல இருந்து இந்த ஐயா அந்த பதியை வளர்த்தே தான் வைக்க போறாரு இல்லையா? இப்ப சின்னஞ்சிறு பிள்ளை அப்பந்தானே தெரியும் ஆண் மூப்பும் அருள் மூப்பு, அருள் வாக்கு என்னெல்லாம் நடக்கு. இதெல்லாம் இந்த பதியில இருந்து அதிசயமா நம்ம நடத்த போறாரு. அது சொல்லிட்டார், நேரத்தே சொல்லிட்டார். ஆகையினால எல்லா மக்களும் ஐயாவுடைய திருநடையில வந்து இந்த திருஏடு வாசிப்புலையும் திருநாள் நிகழ்ச்சியிலையும் வந்து ஒற்றுமையாக நின்று எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த நிபந்தனையை கொடுத்து ஐயா எல்லா பாக்கியத்தையும் நிர்வகிக்க இருக்கிறார். ஆகையினால எல்லா மக்களும் ஐயாவுடைய திருநடையில் வந்து வருகிற மாதமும் பட்டாபிஷேக திருஏடு வாசிப்பு யார் யாருக்கெல்லாம் வாழி இருக்கணும், பதினேழு நாள் ஏடு வாசிப்பு, பத்து நாள் ஏடு வாசிப்பு வச்சிருக்கு. அந்த பத்து நாளும் எல்லா பிள்ளைகளுக்கும் வாலி விருத்தத்தை ஐயா பாடி சொல்லுவார்.
பூமாது வான பகவதியும் வாழ, பொன்மாது சரஸ்வதியும் பொரிந்து வாழ, நாமாது வான பூமடந்தை வாழ, நாகரிக தேவியர்கள் நலமாய் வாழ, போர்மாது.